ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு மாதிரி ஒரு வீடியோ தான் வந்திருக்கு. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு ஏன்பா டிக்கெட்டு ஃபினாலேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப இவங்களாம் பேசுகிறத காமிச்சிக்கிட்டு இருக்கீங்களே, அதான் ப்ரொமோட்டிவில் காமிச்சிங்க, இப்பயுமா அப்படின்ன மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் இங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, அந்த புள்ளி கேங்கில் இருக்கிற நிக்சனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, மாயாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. விஷ்ணு என்ன சொல்கிறான்னா, நிக்சன்லாம் ரொம்ப நெகட்டிவாக பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னும் போது தினேஷ் வந்து ஆமாம் அவன் தான் டோட்டலாக அங்கிட்டு போயிட்டானே அப்படி மாதிரி சொல்கிறப்ப, அதுக்கப்புறம் Raveena வந்துட்டு இல்லை இங்கே ஒன்றா இருக்கிற அவங்களே வெளியே போனாங்கன்னா இருக்க ஒன்றா இருக்க மாட்டாங்க அப்படின்னா நம்ம மணி ஆமாம் வெளியே போனால் வேற கதைம்மா அப்படின்றாப்புல. இப்போ விஷ்ணு வந்துட்டு அவனோட தாட் ப்ராசஸ் யூஸ் பண்ணணும், வெளியில் போகும்போது சும்மா கை கட்டி க சும்மா கை கட்டி நிற்கணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னென்னா இப்போ நம்ம விக்ரமுக்கு போனாங்க பார்த்தீங்களா, அதே விஷயங்களை தான் இப்போ சொல்கிறாரு. இப்போ Raveena என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா சீசன்லேயும் வெளியில் போகும்போது அவங்களுக்கும் உண்மையாடுறதுக்கு ஒருத்தங்க இருப்பாங்க, பட் இந்த சீசனில் தான் அப்பாடா ஒரு டிக்கெட் கிளம்பிடுச்சுடா அப்புறம் மாதிரி சந்தோஷப்படுறாங்க அப்புறம் மாதிரி சொல்லி எல்லாரும் வந்துட்டு அவங்க மனசில் இருக்கிற குறைகளை இங்கே எடுத்து வச்சிட்ருக்காங்க. நம்மளுக்கு பார்க்கும்போது ஏன்பா இந்த மாதிரி குறைகளை நீங்கள் பேசுகிறத நாங்கள் வா நாங்கள் டெய்லியும் லைவில் பார்த்துட்ருக்கோம். டாஸ்கில் என்ன நடந்துச்சு, ஏதாவது சுவாரஸ்யமாக நடந்துச்சா இல்லையா, அதை பற்றி ஏதாவது போடுவீங்களான்னு பார்த்தா இப்படியே போட்டுட்டு இருந்தால் எப்படி அப்புறம் மாதிரி ஒரு சில பேர் கதறவும் செய்கிறாங்க. பட் என்னுடைய கருத்து என்னென்னா, நேற்று இதே டீம் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை வச்சு ஃபேராக தான் விளாண்டாங்க, சரிங்களா? அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு அந்த புள்ளிகாங்கள இருக்கிற எல்லாருமே ஜட்ஜு முதற்கொண்டு தப்பாக பண்ணிட்டீங்க தப்பாக பண்ணிட்டீங்கன்னு பேசிட்டு இருந்தார். ஏன் அதே vijay varma இன்னைக்கு இந்த கேமை வின் பண்ண புள்ளிகாங் ஆக்சுவலாக அதிகப்படியாக அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இது வந்து கூட்டு சதின்றது நல்லாவே தெரியுது. ஏன் கேட்க வேண்டியதானே vijay varma? காலையிலேருந்து மணியை வந்துட்டு நீங்கள் முட்டாள்தனமாக இருந்துட்டீங்க, உங்களை வந்து விஷ்ணு வந்து யூஸ் பண்ணிட்டாரு சொல்கிறாருல, அப்போ இந்த வாட்டி வந்துட்டு Poornima மாயா முட்டாள்தனமாக இருந்துட்டீங்க, உங்களை வந்து NIXEN யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? சொல்ல மாட்டார். அதனால தான் புள்ளி கேங்கில் கொள்கை பரப்பு செயலாளராக நம்ம vijay varma போட்டிருக்காங்க. பெரிய சொம்பு நசுங்கி போன சொம்புன்னு சொல்லிட்டு எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த promo பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை. பாய் நண்பர்களே.